அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கிற அருள்களிலிருந்து அல்லது அல்லாஹு தாலாவிடம் நாங்கள் எதிர்பார்க்கிற சில செய்திகளை அல்லாஹு தாலா நமக்கு தாமதப்படுத்துகிற பொழுது, அல்லது நாங்கள் கேட்கிற ஒரு செய்தி கிடைக்காமல் வேறொரு செய்தி கிடைத்தால், அல்லாஹுடைய அருளில் நாங்கள் நினைப்பது கிடைக்காமல் வேறொன்று கிடைக்கிற பொழுது நாங்கள் அதிருப்தி அடையக்கூடாது, அதில் நாங்கள் எப்போதும் நிறைய நிராசை அடையக்கூடாது என்கிற தலைப்பில் சில விடயங்களை என்ன செய்திருக்கிறோம், சுருக்கமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிநடைகளூடாக சில சம்பவங்களும் சில செய்திகளும் நமக்கு என்ன செய்கிறது, வரலாற்று சான்றாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் மத்தியில் சில செய்திகளை சொல்லுகிறவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விடம் அதிகமாக நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில செய்திகளை இந்த பிரார்த்தனை என்று வருகிற பொழுது சில செய்திகளை சுட்டி காட்டினார்கள். நீங்கள் அல்லாஹ்விடம் ஒரு விஷயத்தை கேட்கிற பொழுதோ அல்லாஹ் தாலா அதை தருகிற வழிமுறைகள் மூன்று விதமாக அல்லாஹ் உங்களுக்கு அதை பிரதிபலிக்க செய்கிறான். நம்ம அல்லாஹ் தாலாவிடம் ஒரு விஷயத்தை கேட்கிறோம், ஒரு தேவையை அல்லாஹ்விடம் கேட்கிறோம். இந்த தேவையை அல்லாஹ் தாலா நமக்கு எப்படி தருகிறான் என்றால், அதை வழங்குகிற விதங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் உங்களுக்கு மூன்று விதமாக தருவான். அந்த மூன்று விதங்களிலும் நீங்கள் எந்த ஒரு வகையிலும் அல்லாஹ்வின் மீது அதிருப்தி அடைந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தாலா தரல என்று நீங்கள் நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ் தாலா எனக்கு முன்னால் இருக்கிற எங்கள் பக்கத்து வீடு என் அண்டை வீட்டாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான், எனக்கு அல்லாஹ் தருகிறான் இல்லை என்று எல்லாம் நாங்கள் அல்லாஹ்வை பற்றி தவறான சில சிந்தனைகளை நாங்கள் சிந்தித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மூணு வழிமுறையும் சொல்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக ஒன்றாக சொன்னார்கள், இந்த உலகில் ஒரு மனிதன் ஒரு தேவையை கேட்கிறான். அந்த தேவையை கேட்கிற பொழுது அந்த தேவை பலவிதமாக இருக்கலாம். ஒன்று பொருளாதார தேவையாக இருக்கலாம், அல்லது அறிவு சார்ந்த தேவையாக இருக்கலாம், அல்லது ஆரோக்கியம் சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது நோய்களில் இருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுதல், நோயிலிருந்து நிவாரணம் அடைந்த செய்திகளாக கூட இருக்கலாம். அப்ப இப்படி ஒரு மனிதன் கேட்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா அந்த தேவையை எப்படி நிறைவு செய்வான், அல்லாஹ் உடனே அதை நிறைவு செய்வான். அந்த தேவையை அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு ஆள் சொத்து கேட்கிறார், யா அல்லாஹ் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், யா அல்லாஹ் நான் துன்பத்தில் இருக்கிறேன், கவலையில் இருக்கிறேன், ஏன்னா நான் நோயோடு இருக்கிறேன், யா அல்லாஹ் எனக்கு இந்த பிரச்சனையை நீ தீர்த்து வை யா அல்லாஹ் என்று நம்ம கேட்டோமாக இருந்தால் அல்லாஹ் தஆலா அதை உடனே நமக்கு நிறைவேற்றி வைப்பான். நம்ம கேட்கிறத அல்லாஹ் உடனே தருவான் என்பது நமது துஆவினுடைய பிரதிபலனின் முதலாவது கட்டம். அப்ப ஒரு சிலருக்கு நாங்கள் கிடைத்த நினைத்தது கிடைக்கலாம். அல்லாஹ்விடம் கேட்டோம், அல்லாஹ்ட்ட கேட்டதுக்கு அல்லாஹ் தந்துட்டான்னு நிறைய பேர் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்ட்ட கேட்டு அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய இல்லை கிடைச்சிட்டு போகும். சில சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் ஏதாவது ஒன்று கேட்போம் அல்லாஹ்விடம், அது பொருளாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், இடமாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். நம்ம அதை கிடைத்ததுக்கு பின்னாடி சொல்றோம், நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் கிடைக்க எதிர்பார்க்கிறேன், அல்லாஹ் தந்துட்டான்னு. அல்லாஹ் எப்படி தந்தான்? நாங்க ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு தேவையின் போது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம அல்லாஹ்விடம் கேட்டிருப்போம், யா அல்லாஹ் எனக்கு இந்த பொருள் தேவையில்லை. அப்ப அதனால அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? அதை உலகத்தில் நிறைவேற்றுகிறான். இது துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிற முதலாவது வழிமுறை. இரண்டாவது செய்தி என்னன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்துல நாங்க கேட்கிற எதையும் அல்லாஹ் தரமாட்டான். ரெண்டாவது என்ன? இந்த உலகத்துல நீங்க எவ்வளவுதான் கேட்டு பாருங்க, உங்களுக்கு கிடைக்காது. எவ்வளவு கேட்டாலும் அது கிடைக்கும். ஆனால் நீங்க கேட்காதது உங்களுக்கு கிடைக்கும். நம்ம கேட்டது கிடைக்காம கேட்காத நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். அது இயல்பா எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். யா அல்லாஹ் எனக்கு எப்படி நடக்கணும்னா வேற ஒரு மாதிரி நடக்கும். அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கேட்போம், அதுல இருந்து யோசிக்க பிறகு நல்ல காலம் நான் எடுக்க இல்லை, நல்ல காலம் நான் எடுக்க இல்லை, நல்ல காலம் அது எனக்கு கிடைக்க இல்லை, நல்ல காலம் அவரை நம்பி நான் கொடுக்க இல்லை, இல்லாட்டி காசாக்கி ஓடி இருப்பேன், எல்லாரும் கொடுத்து ஏமாந்துட்டாங்கன்னா இப்படி நம்ம நிறைய பேர் என்ன சொல்லிட்டா சில பாதிப்புகள்ல இருந்து நான் தப்பி விட்டேன் என்று நம்ம சொல்லுவோம். சில பாதிப்புகள்ல இருந்து நான் தப்பிட்டேன், அல்லாஹ் என்னை பாதுகாத்துட்டான், இன்னும் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ், எனக்கு கிட்டாலும் லோரி போச்சுக்கோ, இன்னும் கொஞ்சம் வேணா பண்றேன், ஆனா நம்ம பண்ணிருக்க மாட்டோம். நமக்கு பக்கத்துல உள்ள அடிச்சு மூத்தாக்கி இருக்குமா, ஆள் முடிஞ்சு, ஆனா நாங்க தப்பி இருப்போம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இரண்டாவதாக நாங்கள் துஆ செய்வதை அல்லாஹ் எப்படி தருகிறான் என்றால், ஏதாவது ஒரு கவலை, துன்பம், ஆபத்துகள் இருந்து அல்லாஹ் என்ன செய்யறது, நம்மளை பாதுகாக்கிறது. இந்த ரெண்டு விதமாகத்தான் அல்லாஹ் உலகத்தில் நமக்கு என்ன செய்வான், நாங்கள் கேட்பதை அல்லாஹ் தருகிறான். ஒன்றோ நேரடியாக தருகிறான், இன்னொன்றோ நமக்கு வருகிற பாதிப்பு, கவலை, துன்பத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு தருகிறான். இது இரண்டும் தான் நானும் நீங்களும் அல்லாஹ்விடம் கேட்டு அல்லாஹ் தருகிற விதங்கள். ஆனால் கேட்டது கிடைக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நாங்கள் யாரும் அதிருப்தி அடைகிறதில்லை. நான் கேட்டு யாரெல்லாம் போடணும் வேணும்னு நினைக்கிறோம். கணவன் சொல்றோம், யா அல்லாஹ் நான் கணவன் ஹஸ்பண்ட்டை கணவன் கேட்க போறேன், வாப்பா கிட்ட கேட்க போறேன், அம்மா கிட்ட கேட்க போறேன், நானா கிட்ட கேட்கிறேன், யா அல்லாஹ் எனக்கு போன வாங்கி தந்துடணும், உடனே போன் கிடைக்கும். அதுல யாரும் அல்லாஹ் கேஸ் இருக்குமா? எப்பயாவது எவ்வளவு கேட்டிருக்கு அல்லாஹ் தரவே இல்லை யாரும் சொன்னது இருக்குதா? இல்ல. கேட்டோடனே அல்லாஹ் தந்துட்டான் அல்ஹம்துலில்லாஹ். அதுல யாருக்கும் எந்த திருப்தி அதிருப்தியும் வர்றதில்லை. ஆனால் இந்த இரண்டாவது கட்டத்துல அதிருப்தி வர்றது கூட. மூணாவது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மனிதன் இந்த உலகத்துல கேட்டு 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 அது அல்லாஹ் தஆலா உலகத்துல டிரெக்டா நேரடியாக கேட்டதை கொடுக்கவும் மாட்டான், அவருக்கு வேறொரு வகையில பாதுகாப்பு கொடுக்கவும் மாட்டான். அவருக்கு உலகத்துல பாதுகாப்பும் இல்லை. அவர் எவ்வளவு வரும் லாபம் லாபம் வரும், வியாபாரம் செய்யற தொழில் செய்யறது எல்லாமே நஷ்டம், யாரும் உதவி செய்யறாங்க இல்லை, என்னத்தை செஞ்சாலும் நஷ்டம். அல்லாஹ் கிட்ட எவ்வளவு கேட்டும் அல்லாஹ் எனக்கு துன்பத்தை தான் தாரான், அல்லாஹ் என்ன கஷ்டம் தான் படுத்துறான், அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறான், அல்லாஹ் தொழுது என்ன செய்யறேன்னு சொல்லுவாங்க. அந்த ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ் தொழுது என்னதான் செய்யறது, நான் அல்லாஹ் தொழுகிறேன் அல்லாஹ் எனக்கு தர்றான் இல்லை.
அல்லாஹ்வுக்கு இணை வச்சு கொண்டு அல்லாஹ்வுக்கு மாற்றமாக அல்லாஹ்வை நிராகரித்துக் கொண்டு ஒருத்தன் வாழ்கிறான், அவனுக்கு செல்வ செழிப்பு அல்லாஹ் நிறைய கொடுக்குறான். ஆனா அல்லாஹ் எனக்கு தர்றான் நிராசை அடைகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த மனிதனுடைய இந்த தேவையை அல்லாஹ் எப்ப பூர்த்தி செய்வான்னு கேட்டால், மறுமை நாள்ல அல்லாஹ் நம்மளுக்கு கூப்பிட்டு விசாரிப்பான். மறுமையில் அல்லாஹ் நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிப்பான். விசாரிக்கிற நேரத்துல நம்ம எல்லாரும் என்ன உமா பாப்பா எல்லாம் உறவெல்லாம் பார்க்கறது இல்லை. மறுமை நாள்ல உறவுகள் எல்லாம் பார்க்கறது இல்லை. உறவுகள் பார்க்கிற ஒரு கட்டம் இருக்கு. அது எப்ப பார்க்கறதுன்னு கேட்டால், நான் என் உமாவை பார்த்தா விரண்டு ஓடுகிற தருணம். உமாவை பார்த்தா ஓட்டுரு, உமா பார்த்தா விரண்டு ஓடுற, உமா கிட்டே நிற்கிறது இல்லை. உமா அங்கே இருந்த மகன் அங்க பிடரி பிடரில கால் படிவது ஓடுற. பாப்பா பாப்பா தங்கம் செல்லம் கொண்டாடி தங்கமே சொல்லி உமா பாப்பா வீடு கட்டின கணவன் பாப்பார், மனைவியை பாப்பார். மனைவி நிற்கிறா, போனா கேஸ் பாரு, கணவன் அங்கால ஓடுவார், மனைவி பாப்பா, ஆஹா நம்மட புருஷன் வாரா, மனைவி அங்கால ஓடுவார், புருஷன் அங்கால ஓடுவார், கணவன் அங்கால ஓடுவார். நானா தங்கச்சி, தங்கச்சியை கண்டா இன்றைக்கு நானா தெரிவாரு, நடந்து போறியா, உனக்கு யார் அடிச்சது, உனக்கு என்ன பிரச்சனை, எல்லாத்தையும் தீர்க்கிற அண்ணன் தம்பி மறுமை நாள்ல தங்கச்சியை கண்டா விரண்டு ஓடிடுவார். தங்கச்சி நானாவை கண்டா விரண்டு ஓடுவார். ஏன்? நன்மைகளில் எதுவும் கேட்டு விடுவார்கள் என்பதற்காக. உறவுகளை அடையாளம் காணுவோம். மறுமையில உறவுகளை நாங்கள் அடையாளம் காணுவோம். ஆனால் உறவு கொண்டாட முடியாது, உறவு கொண்டாட முடியாது. அந்த விசாரணை நாள்ல அல்லாஹ் தாலா நமக்கு நன்மை பற்றாக்குறையாக இருக்கும். நன்மை நமக்கு போதாது, இன்னொரு கொஞ்சம் நன்மை இருந்தால் சொர்க்கம் போகலாம், அல்லது நன்மைகள் நமக்கு தேவைப்படுகிறது எந்த ஒரு சந்தர்ப்பம் இருந்தால், அல்லது நன்மை நமக்கு இருக்கிறது என்று இருந்தாலும் அல்லாஹ் தாலா நமக்கு என்ன செய்வான்னா, சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தாலா நம்ம எதிர்பார்க்காத ஒரு நன்மை அல்லாஹ் நமக்கு தருவோம். இந்த இதை வச்சுக்கோ, இந்த இதை நீ வச்சுக்கோ என்று அல்லாஹ் தருகிற பொழுது அப்ப நம்ம எதிர்பார்ப்பு யோசிப்போம், இது என்னவா இருக்கும், நான் செஞ்ச எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டான் தானே, நம்ம நல்லது செஞ்சாலும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுவான். அதுக்கு பிறகுதான் நமக்கு நீதம் செலுத்தப்படும். கெட்டது செய்தாலும் அதை சொல்லி காட்டுவான், அல்லாஹ் இப்படி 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 செய்தாயே, இப்படி இப்படி செய்தாயே, நீ ஒத்துக்கொள்றையா, ஆமாயா தான் நான் ஒத்துக்கொள்றேன், எல்லாமே சொன்ன பிறகு சொர்க்கமான நரகமான தீர்மானம் வரும். அப்ப இதுல அல்லாஹ் தாலா அந்த நன்மைகளை வழங்கின பின்னாடி அல்லாஹ் தாலா கொஞ்சம் நன்மை எடுத்து தருவான். அப்ப நம்மளாம் சிந்திக்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுவான், உலகில் நீ என்னிடம் எதிர்பார்த்தாயே, உலகத்தில் நம்ம கேட்டுப்போமே, யா அல்லாஹ் எனக்கு இருக்க வீடு இல்லை, யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு நல்லா படிப்பு வருது இல்லை, யா அல்லாஹ் எங்களுக்கு சொந்த ஒரு காணி இல்லை, தொழில் ஒன்று இல்லை, என் கணவனுக்கு தொழில் இல்லை, அல்ல ஏதோ ஒரு தேவையை நம்ம கேட்டிருப்போம் உலகத்தில். அது எல்லாத்தையும் அல்லாஹ் உலகத்துல தராம உனக்கு நான் இப்ப தருகிறேன் என்று அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த துவாவை அப்படியே அல்லாஹ் பொக்கிஷமாக நன்மையாக மாற்றி மறுமை நாள் அல்லாஹ் நம்மளோட கைகளை தருகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நம்மள நிறைய பேர் இந்த பிரார்த்தனை கேட்கிற விஷயத்துல நிறைய அதிருப்தி அடைகிறது கூட.
அல்லாஹ் தர்றாங்க, என்னதான் செஞ்சேன், தொழுது என்ன செய்ய, அல்லாஹ் கேட்டு என்னதான் செய்யறது? சில இழப்புகள் வந்துட்டால் அல்லாஹ் எனக்கு மட்டும்தான் அந்த கஷ்டத்தை தரணும் கேட்டு நம்மட நானாவோ தம்பியோ அல்லது கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ அல்லது நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு குழந்தைகள் கிடைக்கும், திடீரென்று மௌத்தா போயிடுவாங்க. கிடைச்சி ஒரு மாசம் ரெண்டு மாசம் அல்ல ஒரு வயசு ரெண்டு வயசுல மௌத்தா போயிடுவாங்க. இந்த நேரத்துல அல்லாஹ் இவ்வளவு காலத்துக்கு எனக்கு மட்டும் தான் தரணும், எந்த பிள்ளை மட்டும் தான் நான் மௌத்தாக்கணும், எந்த பிள்ளை மட்டும் அல்லாஹ் கிடைச்சுதான் நம்ம உள்ளத்துல உண்டாகினால் இந்த செய்தி அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அதிருப்தி அடைகிறீர்கள். அல்லாஹ் தாலா உங்களுக்கு தந்ததிலும் அல்லாஹ் எடுப்பதிலும் நீங்கள் அல்லாஹ்விலிருந்து எரிச்சல் அடைகிறீங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், வலா லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் ஒருபோதும் நிராசை அடைய வேண்டாம். ஒருபோதும் என்ன செய்ய கூடாது, நாங்கள் அல்லாஹ் தரமாட்டிருக்கிறான் என்கிற எண்ணமே நமக்கு வரக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது.